ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து ஆறாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம். திருமங்கை ஆழ்வாருடைய கவித்தனம் நமக்கு புரியும். இதில் பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. ஊனிடைச் சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி உரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணமென்றிருந்தேன். தேனுடை கமலத் திருவினுக்கரசே திரைகொள் மாநடுங்கடற்கிடந்தாய். நானுடைத்தவத்தால் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துள் எந்தாய். ஊனிடைச் சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி உரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும்போது உந்தன் சரணமே சரணமென்றிருந்தேன். தேனுடை கமலத் திருவினுக்கரசே திரைகொள் மாநடுங்கடற்கிடந்தாய். நானுடைத்தவத்தால் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துள் எந்தாய். பெருமாள் எவ்வளோ அழகாக கூப்பிட்றாரு பாருங்க. தேனுடை கமல திருவினுக்கு அரசே, தேன் நிறைந்த தாமரை பூவில் நித்தியவாசம் செய்கின்ற லக்ஷ்மியினுடைய அவனுக்கு அரசே, திருவினுக்கு அரசே. தேனுடை கமல திருவினுக்கு அரசே திரைகொள் மாநடுங்கடற்கிடந்தாய். அலைகள் நிறைந்த கடலின் நடுவிலே நீர் ப துயில்கின்றாய், அதான் சொல்கிறார். தேனுடை கமல திருவினுக்கு அரசே திரைகொள் மாநடுங்கடற்கிடந்தாய் நைமிசாரணியத்துள் எந்தாய். நைமிசாரண்யத்தில் இருக்கிற பெருமாள் அப்படின்னு பெருமாளை இப்படி கூப்பிடுறார். தேனுடை கமல திருவினுக்கரசே திரைகொள் மாநடுங்கடற்கிடந்தாய் நைமிசாரணியத்துள் எந்தாய். இப்போ மெசேஜுக்கு வர, ஊனிடை சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி உரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல். இந்த உடம்பை பற்றி சொல்கிறார். இதில் என்ன இருக்குது? ஊனிடை சுவர் வைத்து மாமிசத்தால் சுவர் எழுப்புற எழுப்பியிருக்கு இதில். அதுக்கப்புறம் என்பு தூண் நாட்டி, தூண்கள்லாம் உடம்புல இருக்கிற என்பு, என்புன்னா எலும்புகள், எலும்புகள்ங்கிற தூணை வச்சு மாமிசத்தை வச்சு சுவர் எழுப்பியிருக்கு. அதான் எழுதுகிறார், ஊனிடை சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி உரோமம் வேய்ந்து அதுக்கு கூரை என்னன்னா உரோமம் தான், இந்த முடி தான் நமக்கு. உரோமம் வேய்ந்து, அதாவது இந்த முடி தான் இந்த குடிசைக்கு வே மேலே கூறப்பட்ட கூரை. ஒன்பது வாசல், இதில் ஒம்பது வாசல் வேறு. இது மாதிரி மாமிசத்தால் செய்யப்பட்ட சுவர், எலும்புகள் தூணாக இருப்பது. அதுக்கப்புறம் ரோமம் வேய்ந்து, கூரை வந்து ஒன்றும் இல்லை, ரோமம்தான். இப்படிப்பட்ட குடிசைக்கு ஒன்பது வாசல். இப்படிப்பட்ட தானுடை குரம்பை பிரியும் போது எனக்கு பிரி எனக்கு என்னுடைய குரம்பை, என்னுடைய இந்த குடிசையை நான் பிரியும் போது, அதாவது உயிர் போகும்போதுங்கிறத அப்படி எழுதுறார். அவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்க. இன்னொரு படிப்போம். ஊனிடை சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி உரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது, இப்படியாக இருக்கிற என்னுடைய இந்த சரீரத்தை நான் பிரியும் போது உந்தன் சரணமே சரணமென்றிருந்தேன். உன்னுடைய திருவடிகளே எனக்கு அடைக்கலம் என்று இருந்தேன். நானுடைத்தவத்தால் திருவடியடைந்தேன். என்னுடைய பாக்கியத்தினால் உம்முடைய திருவடியை நான் அடைந்தேன். உன் சரணமே உந்தன் சரணமே சரணமென்றிருந்தேன். நானுடைத்தவத்தால் திருவடியடைந்தேன். நைமிசாரணியத்துள் எந்தாய். அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களால் அப்ரிஷியேட் பண்ண முடியுது. நான் பாசுரத்தை அப்படியே ஒருத்தரம் படிச்சுடலாம். ஊனிடை சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி உரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணமென்றிருந்தேன். தேனுடை கமலத் திருவினுக்கரசே திரைகொள் மானடுங்கடற்கிடந்தாய். நானுடைத்தவத்தால் திருவடியடைந்தேன். நைமிசாரணியத்துள் எந்தாய். நான் உடைத்தவத்தால் அப்படிங்கிறத நம்ம இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். பெருமாளுடைய அனுகிரகம் என்கிற பாக்கியம் எனக்கு கிட்டியதால் உம்முடைய திருவடியை அடைந்தேன் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.